எவ்வளவு கூலிக்கு நடுறீங்களா, குத்தகைக்கு நடுறீங்களா?
மா மா டப்பரு.
குத்தகைக்கா? சரி, எவ்வளவு வேணும்? ஒரு ஏக்கருக்கு எவ்வளவு வாங்குவீங்க? பேசுற தைரியமா நம்பலாம். நானும் உங்களோட சாதாரண தானே பேசுங்க, ஒண்ணும் அவ்வளவுதானே, 1500 தானே, 2000 வாங்கிக்கலாம்.
ஒரு 1500 ரூபாய் கூட.
நல்லபடியா நட்டு கொடுக்கணும்.
சின்ன கூத்துக்காரா ஏதோ தானாயா.
ஆயா வாங்க சத்த, வாங்க வாங்க, எதுக்கு கூச்சு பாடுற, வாங்க வா, எதுக்கு பயப்படுற?
வா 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 வா.
இப்ப இந்த அம்மாலாம் நிக்கிறாங்களே, இதெல்லாம் எவ்வளவு ஒரு நல்ல விஷயம்.
வர்றா, ஜாயின் பண்ணி விட்டு போறதா?
சரி, குத்தகைக்கு நட்டுக்கிறீங்களா? 1500 ரூபாய் கேட்டீங்க, உங்களுக்கு 2000 ரூபாய கொடுக்குறேன். உங்களோட சேர்ந்து நானும் நடுறேன். நடலாம், கொண்டாங்க. கண்ணா, அவ்வளவுதானே?
பயிரன் ஒழுங்கா நடாத ஒண்ணு பேசிக்கிறேன் நானு.
அப்புறம் அங்க நட்டுட்டு வாங்க. அம்மா சீரகத்தம்பா நெல்ல எடுத்து ஏழே லக்கமா ஏழேலோ. இப்படி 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 பின்னாடி வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. அம்மா சிங்காரமாய் நாத்து நட்டார் ஏழே லக்கமா ஏழேலோ. கொஞ்சம் வந்து வச்சுட்டு வாங்க, கொஞ்சம் வந்து இங்க வருங்க, பின்னாடி வாங்க, அப்படி பின்னாடி வாங்க. வச்சுட்டு எப்படி நாத்து நடுறீங்க இப்படி பொம்பளைங்க?
பயிர் நடத்துற மாதிரி நடத்துறாங்க ஐயா.
அம்மா சின்ன சின்ன நாத்து எடுத்து ஏழே லக்கமா ஏழேலோ.
பொறுமை பொறுமை சொல்லுவாங்க, பொறுமை பொறுமை.
ஒரு சிங்காரமாய் நாத்து நட்டார் ஏழே லக்கமா ஏழேலோ.
நீங்க ஒரு பாட்டு பாடுங்க.
பாட தெரியாது.
கண்ணாடிக்காரையா ஒரு பாட்டு பாடு.
சரி
மா மா எங்க ஆளுங்கெல்லாம் நல்லா பாட்டு பாடுவாங்க.
ஆயா,
ஒரு பாட்டு பாட சொல்லு.
ஒரு பாட்டு பாடுங்க ஐயா, பாக்கலாம், கும்மி பாட்டு.
கும்மி பாட்டு பாடுங்க,
பாட தெரியாது.
ஏதோ ஒன்று பாடுங்க.
சரி என்னங்க, இங்க வாங்க சித்த. காட்டுக்கு பாருங்க, எல்லாம் அழகா நம்ம ஊர் பொம்பளைங்க நாத்து நட்டு கொடுத்துட்டாங்க, நெல்ல பயிர் நட்டு கொடுத்துட்டாங்க. அதனால சம்பவம் 2000 ரூபாய் கேட்டாங்க, கொடுங்க கூலிய. இப்ப என்னத்துக்கு?
நாங்கள் படிச்சுட்டு வரல. இந்த நம்ம கவனப்பட்டிக்கு சிறப்பாக கும்மி பாட்டை பாடுறது அவர் தம்பி தான்.
சரி வாச, ஒரு பாட்டு வாச, ஒண்ணு தப்புல வா தங்கம், வா தங்கம், வா வா வா, ஒரு நிமிஷம் வா.
வாண்ணா வாண்ணா நான் இருக்கிறேன்.
வா சாமி வா.
வா
வேற வந்து ஒரு பாட்டு பாடுறா.
பாட்டு நீ கும்மி அடிங்க, ஒண்ணும் தப்பு இல்லை. நாங்க கையில காசு கொடுப்போம், கையில காசு கொடுப்போம், அதை வாங்கிட்டு போய் பத்திரமா வச்சுக்குவாங்க, உள்ள ஃப்ரீயா இருக்கும்.
அவர் வந்துட்டாரு, எங்க அண்ணன் வந்துட்டாரு.
அதனாலதான் ஃபர்ஸ்டே சொன்னேன், யார் வராங்க நல்லது அப்படின்னு.
ஆ பாடுங்க.
ஒரு பாட்டு பாடு சாமி, அப்படியே கும்மி அடிங்க செத்த நேரம், அவங்க ஆசைக்காக.
பாடுற சுத்தி அடிச்சுட்டு வாடா.
வா சாமி வா.
நீ அடிக்கிற பாரு.
சரி பாடு பாடு, அப்படியே பாடு,
பச்சை மலை பவள மலை எங்களது.
மறுபடியும் அடிச்சு. நீ வாடா, நீ அடிச்சு.
சத்தமா பாடு சாமி, சத்தமா நல்லா பாடு.
நான் சத்தமாக பண்ணா.
சத்தமா படுத்துரு.
பச்சை மலை பவள மலை எங்களது நாடு தம்பி, எங்களது நாடு. அந்த பரமேஸ்வரர் ஆளுவதும் எங்களது நாடு.
அம்மா பச்சை மலை பவள மலை எங்களோட நாடு, அம்மா எங்களோட நாடு, அந்த பரமேஸ்வர் வாழும் எங்களோட நாடு.
தினத்தந்தினா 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 தினனா தினத்தந்தினா தினனா ஒரு தில்லாதி நானே தின தினத்தேன் தின தினனா.
அம்மா தின ததினா தின ததினா தின ததினா தினனா அம்மா தின ததினா தினனா ஒரு தில்லானா தின ததினா தின ததினா தினனா.
அண்ணாமலை ஆளுவதோ எங்களது நாடு தம்பி எங்களது நாடு. அந்த உண்ணாமலை ஆளுவதோ எங்களது நாடு.
அந்த அண்ணாமலை வாழுவது எங்களோட நாடு, அம்மா எங்களோட நாடு.
அண்ணாமலை வாழ்வதும் எங்களோட நாடு, எங்களோட நாடு.
அந்த உண்ணாமலையாளுவது எங்களோட நாடு.
அந்த உண்ணாமலை வாழ்வது எங்களோட நாடு.
தினத்தந்தினா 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 தினனா தினத்தந்தினா தினனா ஒரு தில்லாதி நானே தினே தினத்தே தின தினனா.
அம்மா தின ததினா தின ததினா தின ததினா தினனா ஒரு தின ததினா தினனா ஒரு தில்லானா தினனா தின ததினா தினனா.
தின தந்தினா தின தந்தினா தின தந்தினா தினனா தின தின தந்தினா தினனா.
சந்திரரும் சூரியரும் தவம் புரிந்த நாடு தம்பி தவம் புரிந்த நாடு.
வண்டி
அந்த தவம் புரிந்த ரிஷிகள் எல்லாம் வாழும் எங்கள் நாடு.
அம்மா சந்திரனும் சூரியனும் தவம் புரிந்த நாடு, அம்மா தவம் புரிந்த நாடு.
சந்திரனோ சூரியனோ நாடு நாடு
அந்த ரிஷிகளுமே தவம் புரிந்த எங்களது நாடு.
நாடு.
தினத்தந்தினா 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 தினனா தினத்தந்தினா தினனா ஒரு தில்லாதி நானே தின தினத்தேன் தின தினனா.
அம்மா தின ததினா தின ததினா தின ததினா தினனா ஒரு தில்லானே தின ததினா தின ததினா தினனா.
தினனா தின தந்தினா தின தந்தினா தினனா. அப்படி
எல்லாம் கை தட்டு பார்க்கலாம். நம்ம ஊர் பசங்க பாருங்க, கை தட்டு பார்க்கலாம். என்ன அப்படி உட்காந்துக்கிட்டு
அப்படி இல்லை, இங்க இல்லை, இங்க இல்லை.
ஆனாலும் ஒரு விஷயம், அதாவது இவங்கெல்லாம் பயிர் நட்டாங்களா?
நம்ம காட்டுக்கு நாத்து நாடு வந்தாங்க.
ஆமா
சரி.
தம்பி வந்து தலை தெரியாம இந்த அம்மாக்களுக்கெல்லாம் தலை தெரியாம இருக்கிறதுக்கு பாட்டு பாடி கலப்பு இல்லாம நாத்து நட்டாங்க. அதனால கூலி கேக்குறாங்க, கொடுத்துருங்க.
தம்பி பேர் என்ன?
சாமி எங்க கூலி கொடுங்க.
தம்பி பேர் என்ன சாமி?
தம்பி பேர் என்ன?
பிரகாஷ்.
பிரகாசை. மதிப்புக்கு மரியாதைக்குரிய பிரகாசானவர்கள் இந்த சிவனுக்காக வந்து அதாவது பயிர் நடும் பாட்டை பாடிய
ஆமா
பாடிய ஆஹா அப்படி
அன்னவர்கள் வாழ்க்கையானது மென்மேலும் சிறப்படைந்து அன்னவருடைய செய்யும் தொழிலானது அந்த திருவண்ணாமலை ஏழுமலை, அதாவது திருவண்ணாமலை அந்த ஈஸ்வரனுடைய அனுகிரகத்தாலும்
ஆமா.
ஆஹா
உண்ணாமலை அம்மனுடைய அனுகிரகத்தாலும் எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடு சுகசேமத்தோடு வாழ வேண்டும்.
சரி இல்லாமல் வாழ வேண்டும். இருங்க சாமி, இந்தா சாமி எங்க கூலி கொடுங்க.
என்னங்க
டேய் உனக்கெல்லாம் இல்லடா, இந்தாம்மா வச்சுக்கோங்க.
அட எங்க கூலி கொடுங்க.
தம்பிக்கிட்டே கூட
சிவனுடைய கூலி குடுமா.
இதை கொண்டு போய் ஏதோ நீங்க
ஐயா ஐயா,
கொண்டாங்க, இல்லை உங்க கையில கொடுத்துருங்க. இல்லை சாமி,
அதாவது
இந்த காசை
சிவபெருமானுக்கிட்டையும் பார்வதிக்கிட்டையும் காசு வாங்கியிருக்கிறீங்க, வரம் கொடுக்குறீங்க. சிவபெருமானும் பார்வதி அம்மாவும் லட்சுமி கடாசமா நோய் நொடி இல்லாம என்னைக்கு செல்வாக்கோட லட்சுமி கடாசத்தோட நல்லா இருங்க.
மகராசுல
10 ரூபா வருமானத்தோட
பணத்தோட பணமா சேரும்.
ஐயா மவராசி இங்க பாருங்க, எல்லாம் இங்க வாங்க, ஒட்டுக்கா நில்லுங்க நில்லுங்க.
நல்லா இருங்க,
இப்படி பாருங்க.
நல்லா இருங்க.
சம்பளம் வாங்கிட்டீங்களா?
முத முதல்ல
குத்தகை பேசுற காசு வாங்கியாச்சா?
குத்தகைக்கு பேசுற காசு வாங்கியாச்சா? முதல்ல சிவபெருமானோட காசு வாங்கியிருக்கிறீங்க. இப்போ ஆளுக்கு 10 10 கொடுத்துருக்குறாங்க. இதை செலவு பண்ணாதீங்க. இதுக்கு மேலே இன்னும் 140 ரூபா போட்டு ஆளுக்கு ஒரு குவார்டர் வாங்கி குடிச்சு போடுங்க.
ஏய்
குவார்டர் நாங்க
செலவு பண்ணாதீங்க. உங்களுக்கு ஒரு நல்ல புரியுதா? சிவபெருமானுக்கே நீங்க வந்து வேலை செஞ்சுக்கிறீங்க உங்க கையில. அதனால தான் கூப்பிட்ட விசுக்குன்னு அரைச்சு வாங்கன்னு யாரும் வரல. அதனால தான் சொல்லிட்டேன்.
உங்களுக்கு அந்த கொடுப்பனை இருக்குது.
வந்தவங்களுக்கு லட்சுமி கடாசம் நல்லா இருக்கும். உங்களுக்கு அந்த குடுப்பனை இருக்குது.
சிவனுடைய காட்டுல வேலை செஞ்சதுக்கு உங்களுக்கு கொடுப்பனை இருக்குது.
சரி போய் உட்காந்துவாங்க. சிவபெருமான் கையாலே காசு வாங்கிறீங்க. இந்த வாரம் யாருக்கும் கிடைக்காது. நல்லா இருக்கும். சரிங்க. சரி, இன்னைக்கு நாத்துல டச்சு வாங்க, கூட்டு போயிட்டு அப்புறம் வந்து பார்க்கலாம்.
சரி வாடி.
போலாம் வாங்க. ஏங்க
பயிர் நட்டுட்டு வந்து 3 மாசம் ஆச்சு.
சரியாக இந்த நம்ம நெல்லம்பயிரெல்லாம் நட்டுட்டு வந்து 3 மாசம் ஆயிருச்சு.
90 நாள் ஆயிடுச்சு.
90 நாள் ஆயிருச்சு. நம்ம கணிப்புப்படி விளைஞ்சிருக்கும்.
அதாவது காடுகரையெல்லாம் எப்படி இருக்குதுன்னு போய் பார்க்கலாம்.
ஆமா,
வெள்ளாமை விளைச்சல் எப்படி விளைஞ்சிருக்குது அப்படின்னு நம்ம போய் பார்க்கணும்ல.
போய் பார்க்கணும். வாங்க போய் காட்டு பார்ப்போம். அப்பா
அடே அப்பா,
என்னையா ஒரு ஆத்திரமா இருக்குது
நல்ல பச்சை பசேர் என்று.
பாருங்க. எப்படி எல்லாம் தலை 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 எப்படி விளைஞ்சிருக்குது பாருங்க.
அதாவது உமையவனே, இந்த பயிர் நட்டாங்க பாத்தியா, அவங்க மனசுல எந்த கலங்கபடம் இல்லாம இந்த காட்டுக்காரங்க நல்லா வெள்ளாம விளைச்சல் பெருகணும் அப்படின்னு மனசுல மனசார நினைச்சு இந்த பயிர் நட்டிருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, அந்த கூலி வேலை செய்யறீங்க.
ஆமா,
இந்த காடுக்காரக்காரங்க நல்லா இருக்கணும். நம்ம கேட்டபடியே அவங்க கூலியும் கொடுத்தாங்க. அவங்க வெள்ளாமை விளைச்சலும் நல்லா இருக்குன்னு சொல்லி மனசார நம்ம நாத்து நடக்காட்டி தான் இவ்வளவு மனசார நல்லா தலை தலைன்னு வந்திருக்குது.
நல்லா விளைஞ்சிருக்குது.
ஆமாங்க.
சரி, என்னடி பண்ணலாம்?
எங்க ஒரு விஷயங்க, இதுல பாருங்க, நம்ம முன்ன பின்ன நம்ம வெள்ளாமை வச்சதே கிடையாது, நம்ம பண்ணையும் பண்ணதே கிடையாது.
ஆமா,
இதுவே நம்மளுக்கு ஆரம்பம் அனுபவம்.
அனுபவம்.
அப்படி இருக்கும் பொழுது இது ஒரு சந்தேகங்க எனக்கு.
என்னடி?
இதுல பாருங்க, சில கதிரிகளை எப்படி இருக்குதுன்னா, சில எல்லாம் நிமிந்துட்டு இருக்குது, சில கதிரெல்லாம் குமிஞ்சிட்டு இருக்குது.
சரி,
அதனால என்னங்க இது?
அதாவது குமிஞ்சுக்கிட்டு இருக்கிற கதிர் என்னன்னா நல்லா விளைஞ்சி போய் குமிஞ்சுக்கிட்டு இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ
அது மட்டுமல்ல, நம்மை படைத்த அந்த பரமேஸ்வரனும் பார்வதி வருகிறார்களே என்பதற்காக நம்மை தொட்டு அதாவது வணங்கி கும்பிடுற மாதிரி நாம போறோம்.
ஆ ஆ நம்மள தலை குனிஞ்சு கும்பிடுற மாதிரி.
கும்பிடுற மாதிரி. நின்னது நெடுங்காலா இருக்குது பாரு, அதெல்லாம் பதுரு.
ஓ, நல்லா இந்த உள்ள அந்த நல்லா அரிசியா இருக்கிறதெல்லாம் வந்து நம்மள பார்த்த உடனே நம்ம அப்பா அம்மா நம்மள படைச்சி வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம தலை குனிஞ்சு இப்ப நம்மள யாராச்சும் பார்த்தா கூட வாங்கன்னு சொல்ற பாத்தீங்களா, அந்த மாதிரி நம்மள கும்பிடுற மாதிரி தலை குனிஞ்சிருக்குது. இதுல வந்து இந்த நேரா நிக்கிறதெல்லாம் அரிசியும் இல்ல ஒண்ணும் இல்ல, பதுரு.
ஒரு வீட்டுல 2-3 பசங்க புள்ள குட்டிக்கு பிறக்குறாங்க.
ஆமாங்க.
அவங்க பாரு, சில பேரு தாய் தந்தையினுடைய பேச்சு கேட்டு சந்தோஷமா இருப்பாங்க.
ஆமாங்க.
அது வந்து நல்லா விளைஞ்ச கதிர் மாதிரி. அதுலயே ஒன்னொன்னு தாய் தந்தை பேச்சு கேட்காம அடாதுடியா அடாதுடியா செய்யறாங்க பாரு, அது மாதிரி பதுரு.
சில பேர் சொல்லுவாங்க, இந்த பையன் தங்கமான பையன், அவன் தம்பிக்கா இருக்கிறான் பாரு, ஐயோ ஒன்னா நம்பர், அங்க போறான் இங்க போறான் தொண்டுத்தனம் பண்றான் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மாதிரி சொல்றீங்க. சரிங்க, ரொம்ப சந்தோஷம். ஆனா இருந்தாலும் ஒரு விஷயம் இப்பேற்பட்ட ஒரு மலைய நம்மளது கைலங்கிரி நம்மளுடைய மலை சமபூமியே கிடையாது.
என்ன?
இப்பேற்பட்ட ஒரு மலைய இப்பேற்பட்ட ஒரு மலைய இப்படி சமபூமி ஆக்கி ஒரு வெள்ளாம காடாக்கி இதுல வெள்ளாம வச்சு இந்த 90 நாள் நல்லா அறுவடை காலம் வந்துருச்சு. இப்ப வெள்ளாம நல்லா விளைஞ்சு இந்த கதிரெல்லாம் விளைஞ்சு நிக்கிறதுக்கு காரணம் யாரு?
என்ன கேள்வி? சிவனாகிய நான் காளை மாடை பூட்டி இந்த மேடு பள்ளமாக இருந்ததெல்லாம் சமமாக்கி ஏர் ஓட்டி சமம் பண்ணி காடு செஞ்ச அதுல வெள்ளாமை விதைச்சோம். அந்த கதிரெல்லாம் நல்லா வந்திருக்குது. இது எல்லாம் யாரால படைக்கப்பட்ட இந்த பரமேஸ்வரன் ஒருவனாலேயே என்னாலதான்.
சுந்தரி சொரக்காருக்கு போனாலும் பந்தல பரப்பிக்கிட்டு விழுந்துச்சான். ஏயா காடா இருந்ததை வந்து நான் வந்து புத்திமதி சொல்லி ஒரு பண்ணையம் பண்ணணும், ஒரு காடு நிலவணும், கலப்பை வாங்கிட்டு வந்து ஏறு வாங்கிட்டு வந்து ஆடு வாங்கிட்டு வந்து மாடு வாங்கிட்டு வந்து வித நெல் வாங்கிட்டு வந்து இதுக்கெல்லாம் சொன்னதை நானு. இந்த கைலங்கிரி மலையை வந்து ஒரு காடா செய்ய சொன்னது நானு. அதனால இந்த பேரும் புகழும் எல்லாமே இந்த உமா சக்திக்கே சேருங்க.
ஏண்டி நம்ம அறுவடை செஞ்சுட்டு கூட இது செய்யலாமே?
அதெல்லாம் கிடையாது. இது பெருமைக்கு காரணமே இந்த இடத்துல இப்ப இந்த கைலங்கிரியில வந்து இப்படி கதிரெல்லாம் நெல் கதிரெல்லாம் அழகா இருக்கிறதுக்கும் இந்த கைலங்கிரி மலை ஒரு சமபூமி ஆனதுக்கு காரணம் இந்த சக்தி, இந்த சக்தி, இந்த சக்தி.
முடியவே முடியாது. சிவன் சிவன் சிவனே.
அட பாவி மனசா, இந்த சக்தி இல்லையே இந்த சிவன் இல்லை.
இந்த சிவன் இல்லையே சக்தி இல்லை.
அப்படியா? இந்த சக்தியால் படைக்கப்பட்டவள் நீங்க. இந்த சக்தியால தான் நீங்க இந்த உலகத்திலே நிக்கிறீங்க. இந்த சக்தி தான் உங்களையே படைச்சவன் நினப்பு இருக்கட்டும். இந்த சக்தி இல்லையே இந்த சிவன் இல்லை.
அடியே சக்தி, அடியே உமையவளே, என்ன ஆச்சரியமாக இருக்கிறது ஏண்டி?
என்னப்பா இந்த சக்தியிலேயே சிவன் இல்லை, சக்தியிலே சிவன் சொல்றேன். யாரு சொன்னாங்க? இதுக்கெல்லாம் பெருமைக்கும் புகழுக்கும் காரணம் இந்த சக்தியே. உன்னால், அதாவது என்னால் படைக்கப்பட்டவரே நீங்க தான். இதுக்கெல்லாம் ஒத்துக்க முடியுமா முடியாதா?
அடியே தத்தி, முடியவே முடியாது, முடியாது.
ஒத்துக்க முடிய முடியாதா? முடியாதா? முடியாது, முடியாது.
அடியே முடியாது.
என்னால் படைக்கப்பட்ட சாதாரண ஒரு கடவுள் நீங்க. நான் இழந்த பூமியை நீங்க பார்த்திருக்க முடியாது. இந்த சக்தியே பெரியவள். இதுக்கெல்லாம் காரணம் நானே. சக்தியே பெரியவள் உலகில்.
சிவனே பெரியவன், சிவனே பெரியவன், சிவனே பெரியவன், சிவனே பெரியவன்.
சக்தியே பெரியவள், சக்தியே பெரியவள், சக்தியே பெரியவள். அதே சிவனே.
அடியே சக்தி, என்ன ஆச்சரியமாக இருக்கிறது.
ஐயோ
அடியே கட்டிய கணவன் என்று மாறாமல் படுக்கி அதே சிவனே என்று தரைக்குறவான வார்த்தைகளை பேசிவிட்டாயா? இப்பொழுது நெற்றிக்கண்ணை திறக்கின்றேன், உன்னை சுட்டரிக்கின்றேன் பார்.
வேணாங்க, வேணாங்க.
அடியே
ஐயோ போடுங்க, கொண்டு வந்து போடுங்கடா பசங்களா, போடுங்க, போடுங்க, போடு.
பாவியே,
வேணாங்க, வேணாங்க சாமி, கண்ணு திறக்காதீங்க. தெரியாம தவறு செஞ்சுட்டேன், தெரியாம தவறு செஞ்சுட்டேன்.
அடி எடுத்துவா என்னருக்கு பாவியே, அடியே உமையவளே.
வேணாங்க, என்னை விட்டுருங்க, என்னை விட்டுருங்க, வேணாம், மன்னிச்சுக்கோங்க, தெரியாம செஞ்சுட்டேன். ஐயோ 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 ஐயோ.
அறிவீர்கள் சபையார்களே, இவ்விதமாக கட்டிய கணவன் என்று மாறாமல் படிக்கி அதே சிவனே என்று பெயர் நாம உச்சரித்ததனால் சிவனுக்கு அகோரமான கோபம் பிறந்தது. அப்பொழுது நெற்றிக்கண்ணை திறக்கும் சமயத்திலே
சரி
அந்த நெற்றி வேர்வையை குபு குபு என்று நெற்றி வேர்வையானது வந்தது.
சரி
அப்பொழுது அந்த நெற்றி வேர்வையை எடுத்து அந்த அருகிலே இருக்கக்கூடிய பாறை மீது விழுந்தவுடன் அழகிய ஒரு பாலகனானவன் இப்பொழுது பிறக்கின்றவன்.
சரி. ஆஹா. என்னடா ஏ மத்தாளக்கார பையா, என்ன கூத்தாட மனசுல கூட்டாதான் பாதி சுடுகாட்டுல பாதி வெந்து வேவாதம் வந்த போன மாதிரி. ஐயோ பேய். ஆ சூப்பர் வாங்க. என்னடா இது?
என்ன ஆச்சரியமாக இருக்கிறது! அருகிலே இருக்கக்கூடிய இந்த சிவனுடைய நெற்றி வேர்வையானது விழுந்தவுடன் அழகிய ஒரு பாடகன் பிறந்திருக்கின்றான். அண்ணவன் பேசாமல் இருக்கின்றானே, அண்ணவனை பேச வைக்க வேண்டுமே. பாடகா பேசுவாயாக. ஓம் நமச்சிவாய நமக, ஓம் நமச்சிவாய நமக.
அம்மா அம்மா அப்பா நீர் நிலம் காற்று ஆகாயம் தீ, செடி கொடி அனைத்தும் என் கண்களுக்கு தெரிகிறது. நான் எப்படி பிறந்தேன்? இந்த சுட்டனும் அக்னி வேலையிலே நெருப்பு தீயிலே நான் சூரனாக பிறந்திருக்கிறேனே. நான் எப்படி பிறந்தேன்? யாரால பிறந்தேனோ?
ஐயா போறபடி. ஐயோ ஐயோ ஐயோ, ஏ நாசமா போனவன, ஏடா உன்னை வாங்க சொன்ன எனக்கு என்ன வாங்க வைக்கிறேன்?
ஏடா நான் மட்டும் வாங்கணும்ல, எனக்கு
அதுதான் அப்படி கேக்குறியா? போடா.
ரெண்டு பேர் போலாம்.
ஏய் ஏய் இல்ல
இல்ல இல்ல வரவா, ஒண்ணு பண்ண மாட்டா, நான் இருக்கிறேன், நான் பாத்துக்கிறேன்.
ஏ மட நீ கோமாளி நான் கோமாளி அடே
மகாராஜா நான் பாத்துக்கிறேன்.
போடு அப்படியே போடு, ரெண்டு போடு அப்படியே போடு.
நிறுத்துங்களா டேய். ஓயாலடே ஓயால சுண்டில் கிடைக்க.
நெருப்புடா.
கொளுத்திட்டு கொளுத்துறாதே கொளுத்துறா.
கட்டா என்னடா ஏய் வாடாங்க.
என்னடா பசாரிக்கிற
ஏய் நாலு திசை திசை எத்தனை?
சாமி?
ஏய் திசை எத்தனைடா?
போய் திசை 32.
திசை எத்தனை? 4 பேர் இருக்கு. 32. 4 பேர் இருக்கிறீங்க.
நாலு பேர் இருக்கிறோம்.
4 பேர் 4 மூளைக்கு வாங்கடா.
போய் டேய் வாடா டேய் மண்ட.
நான் எப்படி வருது இந்த அகில உலகத்துல திக்குகள் 8.
யாருக்கு சாமி தெரியும்?
எத்தனை திக்குடா? திக்குகள் 8, திசைகளும் 4.
8 4
ஆண்டாவா? திக்குகள் 8, நான்கு திசைக்கும் கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று சொல்லக்கூடிய நான்கு திசைகளுக்கும் தேடி சென்றது பார்ப்போம்.
8 நான்கு. ஆ. சரி. ஆமாங்க.
அதனால திக்குகள் 8, 4 திசை, கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு, நான்கு திசைகளுமே தேடி பார்ப்போம்.
ஆ. 8. ஆ. ஆ. ஆமாங்க.
யார் கிடைக்கிறா?
ஆ.
என்னை படைத்தவன் எவனாக இருந்தாலும் சரியே, அண்டலத்தை ஆளக்கூடிய மண்டலாதிபதியாக இருந்தாலும் சரியே, கழுகாக பிறந்தால் கதற கதற வெட்டுவேன், காக்கையாக பிறந்தால் கண்டதனமாக வெட்டி 8 நொடிக்கனுடைய கொட்டத்தை அடக்கி விடுவேன்.
சரி. ஆ. ஆ. சரி.
எவனா இருக்கணும்?
யாரா இருக்கட்டும்.
நீ என்னை பத்தியா?
யாருக்கு? நானா?
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா இல்லையா?
ஆயிரத்துரா.
கல்யாணம் ஆயிடுச்சுல?
ஆயிரத்தி.
அப்ப நீ தான் என்னை பத்திருப்ப, நீ தான் கூட இருக்கிற, நீ தான் என்னை பத்திருப்ப.
நானா? மவனே
அப்பா அப்பா அப்பா
மவனே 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 மவனே
அப்பா அப்பா மவனே அப்பா,
மவனே.
நான்கு திசையில தேடி தேடி பார்த்தேன், எங்க அப்பான்னு யாரையுமே காணோம், யாரையுமே காணோம்.
சரி. அப்பா அம்மா. ஆமா மவனே மவனே மவனே.
மகனேன்னு சொல்லி வந்திருக்கிறியே அப்பா, மகனிடத்த அப்பா இடத்துல ஒரு கேள்வி கேட்கலாமா?
கேளு மவனே.
கேட்க சொல்லுப்பா.
கேளுப்பா, கேளுறா மவனே, கேளுறா. டே பொண்ட வாயனை கேளுறா மவனே.
ஏப்பா மகனே மகனேன்னு அடிக்கு 1000 நொடிக்கு 100 முறை கூப்பிடுறிய.
ஆ. ஆமா மவனே மவனே.
அப்பா எனக்கு ஒரு சந்தேகம், மகனே மகனேங்கிறிய, உன்னை பெத்த அப்பண்டா அப்பண்டாங்கிறிய, இந்த பையனை நீ எப்படிப்பா நீ பெத்த?
என்ன சந்தேகம் மவனே? ஆமா மவனே. பொம்பளை பெத்தண்டா.
வாடாங்க அந்த கிழக்கு திசை தன்னை தேடி
என்னடா ஓலு?
ஏ நீ ஆம்பளையா பொம்பளையா?
ஆம்பளை சிங்கம்.
ஏ நீ ஆம்பளையா பொம்பளையாடி?
ஏ டியா
ஆமாடி.
இருக்காது.
ஏய் வராங்க. கிழக்கு திசை முதல்ல தேடி வந்தோம். என்னை பார்த்தா எங்க அப்பா யாருமே இல்ல, எங்க அம்மா யாருமே இல்ல.
தெரியல தெரியல.
அடுத்த என்ன திசை?
வடக்கு சார்.
வடக்கு திசை. ஒரு வடக்கு திசை தன்னை தேடி சூரனுவே பைரவானா அவருமே வந்தவானா.
தலைப்பு என்ன? தலைப்பு என்ன?
டேய் கோமாளி குரங்கு கூதி வாயா. ஏஜம்பா கிழக்கு மேற்கு வடக்கு கொள்ளக்காரர், சற்று நேரம் நீங்கள் விடிய வரலும் நீங்கள் இதை புளித்துக் கொள்ளுங்கள்.
தலைப்பு இது நாடகத்தின் தலைப்பு என்ன? கூத்து பார்த்து வேஸ்ட்டு. அது தலைப்பு கொடுத்து அவன்
கிழக்கு மேற்கு வடக்கு தெற்கு என்று சொல்லக்கூடிய நான்கு திசைகளை தேடி வரட்டும்.
பத்து.
என்னை பெத்தவங்க, என்னை வளர்த்தவங்க யாருமே தெரியல.
ஆமாங்க. இப்போ உங்க அப்பா அம்மா உனக்கு தெரியணும்ல, வாங்க.
மீடு ஆமாடா.
சித்தப்பா இங்கே உட்காந்து சித்தப்பா. அங்கிட்டு.